ஓகே, அடுத்தது வந்துட்டு கப்பலுக்கு போன மச்சான். இந்த வந்து நம்ம பாட்டு நிறைய பேர் கேட்டிருப்போம் அந்த டைமில். ஸோ இந்த இதில் வந்து நாகூர் ரூமி எழுதிய அந்த கப்பலுக்கு போன மச்சான் இதை பற்றி பேசுகிறதுக்காக ஜெஸ்லா மேடம் அவங்க வராங்க. ஆல்ரெடி அவங்க ரெண்டாயிரத்தி ஏழுலேயே அவங்களோட அந்த இதில் எழுதிட்டாங்கன்னு நினைக்கிறேன் பிளாகில். ஆமாம், அதே இங்கே அதை வந்து நம்மளாம் அந்த டைமில் வாசிக்கல. இன்றைக்கி வந்து அதை ஸ்கோர்வையாக சொல்லும் போதே நமக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க. இல்லை.
முகவன்களும் வாழ்த்துக்களும். எப்பவுமே நான் பேசும்பொழுது எனக்கு பேப்பர் வச்சோ இல்லை மொபைல் பார்த்தோ பேசுறதுக்கு எனக்கு பிடிக்காது. ஆஹ் இவர் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழுல வாசிச்ச நூல், அதோட மறு வாசிப்பு பண்ணணும். ஏன்னா எனக்கு இந்த நூல் ரொம்ப பிடிக்கும். அதனால இதை மறு வாசிப்பு பண்ணணும் அப்படின்றதுனாலேயே இந்த நூலை தான் நான் பேச போறேன்னு நான் என் பேரு கொடுத்துட்டேன். ஆனா நூலை தேடினா காணும். ரொம்ப பிடிச்ச நூலா, அதனால எங்கேயாவது பிடிச்சு போய் எங்கேயாவது ரொம்ப பத்திரமா வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அதனால எங்கன்னு தெரியல. ஆஹ் அதனால நான் ஏற்கனவே இதை எழுதின ரெண்டாயிரத்தி எழுதுன ஏழுல எழுதின விஷயத்தையே நான் வந்து திரும்பியும் பேசலாம்னு இருக்கேன். முதல்ல நாகூர் ரூமியை பத்தி தெரியணும். நாகூர் ரூமி வந்து ஒரு ஆங்கில பேராசிரியர். அவரோட நூல் வாசிக்கிறது வந்து யாருக்காவது வந்து வாசிப்பு அனுபவம் இல்லைன்னா நூல் அவருடைய நூலை வாசிக்கும் பொழுது நம்ம நூல் வாசிக்கணும்ன்ற விருப்பம் ஏற்படும். அந்த அளவுக்கு அவருடைய எழுத்து இருக்கும். எல்லா விஷயத்தையுமே, எவ்வளவு ஒரு சீரியஸான விஷயத்தையுமே அவ்வளவு லேசா அப்படியே ஒரு நகைச்சுவையோட சொல்லிட்டு போயிடுவாரு. கப்பலுக்கு போன மச்சான் போதே உங்களுக்கு தெரியும், ஆஹ் அந்த பாட்டு வந்து உங்க ஊர் தான் நினைக்கிறேன், காயல்ல ஷேக் முகமது எழுதின ஒரு பாடல். அந்த பாடல் ரொம்ப பிரபலம். அந்த தலைப்பை வச்சிருக்காருனாலே வெளிநாட்டு வாழ்க்கையை பத்திய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்ப இந்த நூல்ல எப்படி இருக்கும்னா, அவரு இப்பெல்லாம் நம்ம நினைச்சா சென்னைக்கு போயிட முடியும், எங்க வேணாலும் போயிட முடியும், அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிரச்சனை இல்லாம இருக்கு. ஆனா அவர் வந்து சவுதி போகணும் அப்படின்ற காரணத்துல ஆஹ் இப்பவும் ஆனா சவுதிக்கு எதுவும் டைரக்ட் ஃபிளைட் இல்ல, ஆஹ் எங்கேயாவது துபாய் வந்துட்டு அப்படி போற மாதிரி தான் இருக்கு. ஸோ அவங்க வந்து மும்பை போயிட்டு போறாங்க. இப்போ மும்பை போயிட்டு போகும்பொழுது மும்பை நமக்கு சுத்தி காட்டுறாரு, மும்பையில உள்ள பிரச்சனையை சுத்தி காட்டுறாரு, அங்க வந்து தூங்க முடியாம அல்லல் படுற விஷயங்களை காட்டுறாரு, அங்க கழிப்பறை எப்படி இருக்கு, எவ்வளவு கேவலமா இருக்குன்றத பத்தி பேசுறாரு. அப்ப நமக்கு அந்த வெளிநாட்டு வாழ்க்கையே வந்து ஐயோ இதெல்லாம் போய் கஷ்டப்படணுமா அப்படின்ற விஷயத்த வந்து அவர் சொல்றாரு. அது வந்து ஒரு பயம்புறுத்தலா அவர் சொல்லல, ஒரு ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு உங்களுக்கு அட்வைஸ் மாதிரி அவர் சொல்ல வரல. ரொம்ப ஈஸியா ரொம்ப போற போக்குல அப்படி சொல்லிட்டு போகும் பொழுது அந்த பயமும் ஏற்படுத்தும். ஆஹ் மத்தபடி ஒரு ஒரு உனக்கு ஜாக்கிரதையா நான் இதை சொல்றேன், இதெல்லாம் நீ கன்சிடர் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்லுவாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருப்பாரு. அவரு வந்து இந்த நூலை வந்து யாருக்கு டெடிகேட் பண்ணியிருக்கிறாருன்னா, வெளிநாடு செல்ல கஷ்டப்படுறவங்களுக்கும், வெளிநாடு செல்ல கஷ்ட சென்று கஷ்டப்படுறவர்களுக்கும் சரி, செல்ல கஷ்டப்படுறவர்களுக்கும் இதை நான் டெடிகேட் பண்றேன்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறாரு.
அப்புறமா வெளிநாடு கனவே உங்களுக்கு உண்டாக கூடாது அப்படின்ற அந்த பயம் பொறுத்தல் இல்லாம இதெல்லாம் பிரச்சனை இருக்கு பாத்துக்கோங்கன்ட்டு. இப்ப நம்ம எல்லாருமே இருக்கோம், யாருக்கு என்ன எப்படி பிரச்சனை இல்லாம இருக்கிறாங்க. நிறைய பேர் இப்போ இந்த காலகட்டத்துல குடும்பத்தோட நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல குடும்பத்தோட இங்க இருக்கிறதே ஒரு பெரிய ஒரு கனவா இருந்தது. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் இருந்தாங்க. அஹ் நிறைய படிச்ச இளைஞர்களே அந்த காலகட்டத்துல வந்து பெட்டி கட்டுவாங்க, பெட்டி பெட்டியா பணம் ஏஜென்சிக்கு போகும். ஆனாலும் ஏமாந்து போறவங்க எல்லாம் இருந்தாங்க. சோ அதை எப்படி அதுல இருந்து எதிர்கொள்றது அப்படின்ற விஷயங்களை பேசிக்கிட்டே வருவாரு. அப்ப அவர் வாரணாசியில படுற கஷ்டங்கள்ல கதை முழுக்க வந்து நகைச்சுவையா தெளிச்சிட்டு இருப்பாரு. அப்ப அவர் வந்து சில நகைச்சுவைகளை மட்டும் நான் கோடிட்டு சொல்ல விரும்புறேன். வயிற்றுக்கு உணவில்லாத போது சிறிது இலக்கிய செவிக்கும் ஈயப்படும் அப்படின்னு. இப்ப இதெல்லாம் உங்களுக்கு நகைச்சுவை தெரியலனா அது வாசிக்கும் பொழுது நமக்கு அது ரொம்ப சுவையா இருக்கும். அதே மாதிரி வாரணாசியில வந்து எங்க ஏறினாலும் இடிச்சுக்கிட்டு மிதிச்சுட்டு அதை வந்து ஒரு நீங்க அங்க இருந்தீங்க அது அப்படிதான் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல, அதை அப்படியே எழுதுவாரு. அதை எழுதியிருக்காரு, எம்மி மிதித்து ஏனென்று கேட்காத வாரணாசியை வியப்புடன் பார்த்த தமிழ்நாடு அப்படின்னு அந்த மாதிரி எழுதுவாரு. அதே மாதிரி வாரணாசியை வந்து புனித ஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க வந்து புனித வளையல், புனித பயணிகள், புனித மிதி இதெல்லாம் பார்க்க முடியுது அப்படின்னு ரொம்ப போற போக்குல நகைச்சுவையா சொல்லிட்டு போயிடுவாரு. ஆஹ் மம்மி ரிட்டர்ன்ஸ் மாதிரிதான் மச்சான் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க. மச்சான் வந்தா பூமண பூமணத்தோடு அப்படின்னு அவங்க ஊர்ல சொல்லுவாங்களாம். மச்சான் வந்தா பூமணத்தோடு அப்படின்ட்டு அது அவங்க ஊர்ல நாகூர்ல அப்படி பேசுவாங்க போல. இந்த இந்த நூல்ல வந்து நிறைய வட்டார வழக்கு இருக்கும். சென்னை மொழி இருக்கு, அப்புறம் அந்த நாகூர் மொழி இருக்கு, ஆங்கிலம் கலந்துருக்கு, சுத்த தமிழ் இருக்கு, எல்லாம் கலந்த ஒரு நூல். ரொம்ப சின்ன குறு நாவல் தான் இது. அதுல வந்து போட்டிருக்காங்க, மச்சான் வந்தா பூமணத்தோடு, அங்க பூவும் கிடையாது மனமும் கிடையாது, கொண்டு போன பணமும் கிடையாது அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காரு. அப்ப சோகத்தை கூட ரொம்ப இதா சொல்லியிருப்பாரு. இந்த பண்டமாற்று முறை வந்து முன்னாடி இருந்துச்சு, இப்பவும் இருந்திருக்கலாம், அப்படி இருந்தா பிரச்சனையே இருந்திருக்காது. இப்ப வெளிநாட்டு வாழ்க்கைக்காக அவங்க வந்து இளமைய, வயதை, தன்னோட திறமைய, நேரத்தை, உறவுகளை எல்லாத்தையும் கொடுத்து பணம் அப்படின்ற அந்த தாளை வாங்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆஹ் அப்புறமா இவர் வந்து ஆங்கில பேராசிரியர்னு சொன்ன இல்லையா நாகூர் ரூமி, இவருடைய படைப்புகளை வந்து முனைவர் ஆய்வுக்காக வச்சிருக்கிறாங்க. நிறைய இப்போ உள்ள பத்தாவது புத் வகுப்புல இவருடைய இவர் எழுதின படைப்பை வந்து பாடப்புத்தகமா வச்சிருக்கிறாங்க. உம் அதே மாதிரி இவர் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாரு, கம்பனுடைய மில்டனையும் பத்தி ஆய்வு பண்ணி இவர் வந்து பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளருடைய நூல் வந்து இந்த கப்பலுக்கு போன மச்சான். இப்ப இந்த நூல்ல வந்து அந்த பிரச்சனைகள்லாம் சொல்லிக்கிட்டே வரும் பொழுது, இவ்வளோ பிரச்சனைகள்ல நீ போவியா, சவுதி போகணுமா உனக்கு அப்படின்னு நமக்கே கேள்வி வரும்.
கடைசியில போக மாட்டாரு. போகாம அவரு திரும்பி ஊருக்கு போயிடுவாரு. அப்போ ஒரு மனைவிக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். படிக்கிற மனைவி வா- படிக்கிற நமக்கும் சந்தோஷமா இருக்கும், ஒய்ஃபுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையோ, வாசிக்கிற நமக்கு அப்பா போயிட்டியாப்பா நீ ஊருக்கு அப்படின்ற அளவுக்கு அதை கொண்டு போவாரு. இப்ப பாலாஜி பேசும்பொழுது அஹ், நிறைய அவரோட கதையில சொல்லுவாரு, பிளாஷ்பேக் அழகா எழுதுறாங்க, ஒரு கதைக்குள்ள இன்னொன்னு வந்து பிளாஷ்பேக்ன்ற மாதிரி எழுதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கும் வந்து நிறைய நிறைய ஆஹ், இயக்குனர்கள்லாம் இருக்கீங்க, அதுல இருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தோணும், எப்படி இதை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி. ஒரு எழுத்துல அதை எப்படி கொண்டு வராங்கன்றது ரொம்ப ஒரு அதிசயமான விஷயமா இருக்கும். இவருடைய எழுத்து வாசிக்க வேண்டியது. இவர் நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கிறாரு. இந்த கப்பலுக்கு மூட வச்சா யாருக்காவது வேணும்னா நான் தேடி கண்டுபிடிச்சு தரேன், வாசிங்க. நன்றி, வணக்கம்.
அந்த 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 டைமில் அப்படி தான் வந்து சவுதியில சவுதின்னு இல்லை, வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போதே வந்து வீட்டில் வந்து அவங்க ஒய்ஃப் வந்துட்டு அந்த புதுமண பெண் மாதிரியே இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்டுக்காக. இப்போலாம் அப்படி தெரில, எங்கள் ஊர் சொல்கிறேன், எங்கள் ஊர்லேயும் அந்த மாதிரி தான். எங்கள் அம்மாலாம் இருக்கட்டும், அந்த டைமில் வந்து அ- அன்னைக்கு வரைக்குமே வீட்டில் வந்துட்டு அவ்வளோ ஜோடிச்சுலாம் இருக்க மாட்டாங்க. அப்பா வராங்கன்னா அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் இது மாதிரிலாம் ஊரில் இருந்தது தான். நல்லா இருந்துச்சு நீங்கள் அதெல்லாம் சொன்னது.